அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இதே வேளையில் சாதகமற்ற சூழல்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. எந்தெந்த நிகழ்வுகள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்தவையாகவும் அதே சமயம் சற்று சாதகமற்ற சூழலாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான சுகஸ்தானமாகிய நான்கில் வருவது நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு மீனராசிக்காரர்களுக்கு பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அவருடன் இணைந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதற்கு பிறகு புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இப்படி அதிரடியான மாற்றத்தை சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருவதும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இயற்கை சுபகிரகமும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதோடு சந்திரனும் இந்த தருணத்தில் சற்று சாதகமான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் நேர் எதிராக சனி பகவான் ஜென்மத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி ஜென்மத்தில் இருப்பது உறுதியாகவே சிறப்பான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பெற்றுத்தராத ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே ஜென்ம சனியின் காரணமாக எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை அல்ல பல முறை யோசித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. அது மட்டுமல்லாது ராகுவும் விரயத்தில் இருக்கிறார். எனவே எதிர்பாராத அலைச்சலையும் சிரமத்தையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் திட்டமிட்டு அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல வீண் விரய செலவுகளையும் அலைச்சல்களையும் தவிர்ப்பதோடு முன்னேற்றங்களை உருவாக்குவதை காட்டிலும் சிரமங்களை குறைப்பதற்கான சந்தர்ப்பம் சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் மோட்சக்காரகரான கேது ராகுவிற்கு நேர் எதிராக யோகஸ்தானமாகி ஆறில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் எளிதில் பல வெற்றி வாய்ப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை நீக்கி தெளிவாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக யோகஸ்தானத்தில் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வாய்ப்புகள் அலைச்சல் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏழில் இருப்பதால் எதிர்பாராத பல நிகழ்வுகளை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே நன்கு திட்டமிட்டு ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியின் ஆதிக்கம், ராகு மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட குரு பகவான் உள்ளிட்ட கேது, சூரியன் என பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உஷ்ண கிரகம் சப்தமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எளிய சிகிச்சையின் மூலம் பரிபூரண குணம் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. திருமண முயற்சிகள் தடையில்லாமல் கைகூடும். தொடர்ந்து ஏமாற்றத்தை சந்தித்து வந்த சூழலில் இனி நல்ல முன்னேற்றத்திற்கான வழி கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் மீனராசிக்காரர்களுக்கு சற்று கட்டுக்குள் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பணத்தை இழந்து விட்டோமோ என்று ஆதங்கப்பட்ட நிலையில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜென்மத்தில் சனி இருக்கிறாருங்க. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவை எடுப்பதையும் உறுதியாக தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு சனி, ராகு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஆனால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உங்களது திறமைக்கேற்ற நல்ல வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி அசுர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை உறுதியாகவே கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் சிறப்பாக கைகூடும். நன்கு திட்டமிட்டு சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த வேளையில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வகையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக வெற்றி வாய்ப்பு எளிதில் கைகூடும். வெளிநாடு சென்று கலை படைப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வீரியமிக்க கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வரக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல பணிகளில் நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. மீனராசிக்காரர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சோர்வு அசதி நீங்குவதோடு கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்தில் போட்டிகளில் பரிசு பெறக்கூடிய நல்ல யோகமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் லாபமும் தனவரவும் உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு சரியாக செய்வதால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக உங்களை தேடி வரும் மீனராசிக்காரர்களுக்கு.